கருணாநிதி சாகிறது வரைக்கும் தேசிய தேசியக்கூடிய அந்த ஆள் ஏற்றுனதே கிடையாது இதெல்லாம் நீங்கள் வரலாறுல சொல்லுங்கள் அதே மாதிரி கண்ணதாசன் எழுதியிருக்காருல வனவாசத்தில் இந்த மாதிரி விபச்சார விடுதிக்கு போனாங்க அங்கே காசை கொடுத்து எல்லா வேலையும் முடித்தாங்க முடிச்சுக்கிட்டு அந்த மக ஒத்துழைக்கலைன்னு சொல்லி அந்த ப விபச்சாரி ப விபச்சாரிக்காக விபச்சாரத்துக்காக கொடுத்த ப பணத்தையே திரும்பி பிடிக்கிட்டு வந்தார் இந்த வரலாறுலாம் சொல்லுங்கள் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இதெல்லாம் வரலாறுலாம் சேர்க்கணும் இந்த வேலையை தானே செய்தாங்க இதுதானே சாதனை வந்தவுடனே என்ன அதாவது இந்து கோயிலுள்ள நகை அவ்வளோதான் உருக்குனாங்க உருக்க கொள்ளே அடித்தாங்க இதை தவிர வேற என்ன செய்தாங்க கோயில்களெல்லாம் இடிச்சாங்க இந்த இன்னைக்கு வரைக்கும் இந்து பண்டிகைக்கு வாழ்த்தே சொல்லலையே தமிழ் பண்டிகைக்கே வாழ்த்து சொல்ல தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொன்னாரா தமிழனுடைய புத்தாண்டு தமிழர்களுடைய புத்தாண்டுக்கே வாழ்த்து சொல்லலையே அதே சமயத்தில் தெலுங்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொன்னார் அதாவது நான் ஓங்கோல் இளவரசர் ஓங்கோல் இளவரசர் ஓங்கோல் மன்னர்னு நான் சொல்றேன் அது ஓங்கோல்ல பிறந்த அந்த வம்சாவளியில இருந்து வந்ததுனாலே என்ன செய்யல இந்த ஸ்டாலின் கார் வந்து தெலுங்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்றாரு தமிழுக்கு புத்தமிழனுடைய புத்தாண்டுக்கு வாழ்த்து கிடையாது நோ நோ வாழ்த்து தொல்லாட்சி இல்ல செயலாட்சிங்கிறாரு ஆஹ் அந்த மாதிரி ஒரு வாசகத்தை ஒரு எதுகை மோனோட எவனோ எழுதி கொடுத்துருங்க அதை வாசிக்கிட்ட அலைஞ்சாரு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா இது வாயால் வடை சுடும் ஆட்சின்னு நான் சொல்லுவேன் ஏதாவது ஒரு வகையில் ஒரு அந்த வேங்க வயல்னு ஒன்று இருந்துச்சுல வேங்க வயல் பிரச்சனை எதது பட்டியலின சமுதாய மக்கள் குடிநீர் குடிக்கக்கூடிய குடிநீரில் மலத்தை கலந்தாங்க எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் எந்த ஆட்சியில் நடந்துச்சு திமுக ஆட்சியில் தானே நடந்துச்சு உங்கள் அந்த திராவிடியா மாடல் ஆட்சியில் தானே நடந்துச்சு இது வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலையே இவங்க வந்த உடனே செய்த ஒரே காரியம் என்னென்னா எங்கே பார்த்தாலும் கருணாநிதி பேரை வைக்கணுங்கிறது உறுதியாக இருந்தாங்க ஆஸ்பத்திரி கட்டினீங்களா கிண்டில கருணாநிதி பேர் மதுரையில நூலகமா கருணாநிதி பேர் கருணாநிதியினுடைய அந்த ஆபாச நாவல் எழுதின பேனாவுக்கு கடல்ல அதுக்கு ஒரு நினைவு சின்னம் அவருடைய நினைவிடத்தை புதுப்பிக்கிறது அவரு அவருடைய புத்தகங்கள் எல்லாம் நாங்க இன்னும் அச்சு அடிச்சு வெளியே எடுத்துவோம் அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து ஒன்பதாம் கிளாஸு பத்தாம் கிளாஸு பாடத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்க இதெல்லாம் உங்க சாதனை வாழ்க்கை வரலாறுன்னு வைங்க நல்ல கரெக்டாக வைங்க கருணாநிதியுடைய முதல் மனைவி பத்மாவதி அவருக்கு வந்து மூக்கா முத்துங்கிறவருக்கு ஒரு மகன் அதுக்கு பிறகு ரெண்டாவது மனைவி தயாளு அந்த தயாளுங்கிறத நாங்க அம்மானி சேர்த்துக்கிட்ட பின்னாடி தயாளு அம்மால ஆக்கிட்டோம் அவங்களுக்கு பிறந்தவர் தான் முக அழகிரி மு ஸ்டாலின் மு தமிழரசு அப்புறம் வந்து செல்வி இவங்கெல்லாம் அவங்களுக்கு பிறந்தவங்க அப்புறம் வந்து ஆஸ்பத்திரியில் குழந்தை பெற்ற போது அந்த குழந்தை கனிமொழி என் பெ மகள் தான் பின்னாடி தர்மாம்பல அப்புறம் ராசாத்தியம்மால மாற்றி நான் வச்சிருக்கேன் அந்த அவங்களுக்கு பிறந்த பொண்ணு தான் வந்து அதுதான் கனிமொழி கனிமொழியுடைய வரலாறு இதுதான் இப்படி வந்து ஒரு முதலமைச்சருக்கு லாய்க்கு இல்லாத மூணு பொண்டாட்டி கட்டின ஒருத்தர் தான் நான் கருணாநிதி ஆனால் அவர் தான் முதலமைச்சராக இருந்தார் அவர் இருக்கும்போது இந்துக்களை கடைசி வரைக்கும் பழித்து தான் பேசினார் கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக அவங்கள தூக்கி பேசிக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டு அந்த பண்டிகைகளுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லிட்டு இந்து பண்டிகைகளில் இழிவுபடுத்தியே பேசிகிட்டு இருந்தார் இந்து என்றாலே திருடன்னு ஏன்றி சொன்னவர் தான் இவர் இதெல்லாம் சொல்ல தானே சுதந்திர போராட்ட காலத்தில் பிறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்தார் சுதந்திரம் அடைய உச்சகட்டத்தில் சுதந்திர போராட்டம் உச்சகட்டத்தில் இருந்தபோது இவர் மிக துடிக்கும் துடிப்புமிக்க ஒரு இளைஞனாக இருந்தார் ஆனாலும் சுதந்திரம் வேண்டாங்கிற கோஷ்டியில் இருந்தார் கடைசி வரைக்கும் சுதந்திரத்துக்காக இவர் பாடுபடவே இல்லை சுதந்திரம் பிறகு கூட சுதந்திரம் தெரிஞ்ச கருப்பு தினமாக தான் இவங்க கடைப்பிடிச்சாங்க அவங்களுடைய கட்சி அலுவலகத்தில் கூட தலைமை அலுவலக அண்ணா அறிவாலயத்தில் கூட தேசியக்கொடியே ரெண்டாயிரத்தி பத்தம் கடைசி வரைக்கும் கருணாநிதி ஏற்றவில்லை கடைசி வரைக்கும் ஏற்றலை தேசிய கொடியை அண்ணா அறிவாலயம்னு சொல்லக்கூடிய திமுகவினுடைய தலைமை அலுவலகத்தில் கருணாநிதி சாகிறது வரைக்கும் தேசிய கொடியை அந்த ஆள் ஏற்றுனதே கிடையாது இதெல்லாம் நீங்கள் வரலாறுல சொல்லுங்கள் அதே மாதிரி கண்ணதாசன் எழுதியிருக்காருல வனவாசத்தில் இந்த மாதிரி விபச்சார விடுதிக்கு போனாங்க அங்கே காசை கொடுத்து எல்லா வேலையும் முடித்தாங்க முடிச்சுக்கிட்டு அந்த ஓ மக ஒத்துழைக்கலைன்னு சொல்லி அந்த ப விபச்சாரி ப விபச்சாரிக்காக விபச்சாரத்துக்காக கொடுத்த ப பணத்தையே திரும்பி பிடிக்கிட்டு வந்தார் இந்த வரலாறுலாம் சொல்லுங்கள் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இதெல்லாம் வரலாறுல சேர்க்கணும் இந்த வேலையை தானே செய்தாங்க இதான சாதனை சாதனை வந்தவுடனே இன்னும் அதாவது இந்து கோயிலுள்ள நகை அவ்வளோதான் உருக்குனாங்க உருக்கி கொள்ளை அடித்தாங்க இதை தவிர வேற என்ன செய்தாங்க கோயில்களெல்லாம் இடித்தாங்க இந்த இன்னைக்கு வரைக்கும் இந்து பண்டிகைக்கு வாழ்த்தே சொல்லலையே தமிழ் பண்டிகைக்கே வாழ்த்து சொல்ல தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொன்னாரா தமிழனுடைய புத்தாண்டு தமிழர்களுடைய புத்தாண்டுக்கே வாழ்த்து சொல்லலையே அதே சமயத்தில் தெலுங்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொன்னார் அதான் நான் ஓங்கோல் இளவரசர் ஓங்கோல் இளவரசர் ஓங்கோல் மன்னர்னு நான் சொல்கிறேன் அதை ஓங்கோல்ல பிறந்த அந்த இருந்து வந்ததுனாலே என்ன செய்யல இந்த மு க ஸ்டாலின்கார் வந்து தெலுங்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்றாரு தமிழுக்கு புத்தமிழனுடைய புத்தாண்டுக்கு வாழ்த்து கிடையாது நோ நோ வாழ்த்து இப்படிதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு வேற எந்த விஷயத்துல இவங்க நல்லது பண்ணதா சொல்றீங்க இலவச பேருந்து உன்ன பெண்கள் கேட்டாங்களா எந்த பொம்பளையாவது உங்ககிட்ட வந்து கேட்டாங்களா ஏற்கனவே நஷ்டத்தில் கடல்ல கடலில் மூழ்கிட்டு இருக்கக்கூடிய போக்குவரத்து துறையை இன்னும் அதில் பாதாளத்துக்கு தள்ளி விட்டாச்சு ரிட்டையர்ட் ஆனவனுக்கு ரீப்ளை புதுசாக ஊழியரே கொடுக்க முடியல இவங்களால எட்டு பேர் ரிட்டையர்ட் ஆகல நாலு பேர் கூட கொடுக்க முடியாத லெவலில் இருக்காங்க ரிட்டையர்ட் ஆகக்கூடிய அரசு அந்த போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கு அந்த செட்டில்மெண்ட் கூட கொடுக்க முடியல அவங்க இவ்வளோ வருஷமாக சம்ப இவ்வளோ வருஷமாக உழைச்சதுக்கு கடைசியில் ரிட்டையர்ட் ஆகும்போது கொடுக்கக்கூடிய அந்த பண பலன்கள் எல்லாம் அப்படியே கொடுக்காம பத்து வருஷம் பன்னெண்டு வருஷமாக வச்சுட்டு இருக்காங்க இந்த லட்சணத்தில் உங்களோட இலவச பஸ் கொடுத்தீங்க கேட்டிங்க இலவச பஸ் யார் கேட்டால் எல்லாம் வசதியான பெண்கள் முதற்கொண்டு ஓசியில் பயணம் பண்ணுறாங்க கேட்டாங்களா பத்து ரூபா கொடுத்து நாகர்கோவில் இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் உள்ள குமாரபுரம் தோப்பூர் எங்கள் ஊருக்கு வர வர முடியாமலாம் இருக்காங்க அவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க மக்கள் அப்படிலாம் கிடையாது யார் கஷ்டத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல நீங்கள் செய்ததெல்லாம் இந்த மாதிரி பண்ணனால ஒன்று போக்குவரத்து துறைக்கு கிடைக்கக்கூடிய வருமானமும் இல்லாமல் போச்சு ஏற்கனவே நஷ்டத்தில் இருந்தது மீண்டும் நஷ்டத்தில் மேலும் மேலும் நஷ்டத்தில் அது முடங்கிச்சுது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஊர் நாட்டுப்புறத்தில் ஊர் காட்டில் சென்னை உள்பட இந்த ஆட்டோ ட்ரைவரே ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அங்கே கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு நடந்தாங்க அவங்களுடைய மன்ன வாரி போட்டாங்க ஒட்டுமொத்த ஆட்டோ தொழில இதுக்கு முன்னாடி அவன் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி எண்ணூறுவா சம்பாதிச்சவா நானூறு ரூபா ஐநூறு பெரும்பாடு பெட்ரோல் வேலை பெட்ரோல் வேலை அவன் போட வேண்டியது இருக்கு வாட்டோ ஆடோ வாட்டோ ஆட்டோ வந்து வாடகைக்கு எடுத்து ஓட்டினாடா அவனுக்கு ஒண்ணுமே இல்லை அவனுக்கு ஒரு குவாட்டரு கூட மாட்டாங்க அந்த லெவலுக்கு போய் நிக்கிறாங்க நூறு இருநூறு அவன் பார்க்கனாலே பெரும்பாடா இருக்கு இதுக்கெல்லாம் காரணம் இந்த இலவச பஸ் இலவச பஸ்ஸு விட்டனால கரெக்டாக போக வேண்டிய பஸ்ஸும் போகல பஸ்ஸுனுடைய தரமத்து மெயின்டெனன்ஸும் இல்லாமல் போச்சுது அங்கங்கே பஸ்ஸுனுடைய படிக்கட்டெல்லாம் ரோட்ல விழுந்து ஓடுது இப்படியெல்லாம் வச்சுட்டு இருக்கு யார் கேட்டால் இப்படி தான் இதுதான் இவங்களுடைய கோல்மால் அரசு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து நாங்கள் மூன்றாண்டு சாதனை அப்படின்னு சொன்னால் எனது வாயால் வடை சுடுறதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும் பாருங்கள்லாம் இன்னைக்கு வரைக்கும் இந்து இவங்க வந்த பிறகு என்ன செய்தாங்க இந்து மதத்தை ஒழிப்போம்னு சொன்னாங்க அவ்வளோதானே இந்து பெண்கள் எல்லாம் விபச்சாரின்னு சொன்னார் ஆ ராசா யாரு அவர் திமுகனுடைய துணை பொதுச் செயலாளர் முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு வாயில என்னத்தை வச்சுட்டு இருந்தாரு அதை கண்டனம் தெரிவிச்சிருக்க வேண்டியது இல்ல கட்சியை விட்டு நீக்கிருக்க வேண்டியது அவரை நோக்கம் அது இல்ல இந்து மதத்தை அழிக்கணுங்கிறதானே இவங்க நோக்கமே எந்த அறையத்துறைக்கு ஒரு அமைச்சராக வைக்கிறாரு அந்த ஆளு என்ன வேலை பார்த்துட்டு நடக்காரு அல்லே எழுவியா அல்லே எழுவியா அல்லே எழுதியாங்க இவர் எதுக்கு இந்த துறைக்கு அமைச்சராக வச்சிருக்கீங்க நான் பதிமூணு வருஷமா நான் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடிட்டு இருக்கேங்க இவர எதுக்கு இந்த துறைக்கு அமைச்சர வச்சிருக்கீங்க நோக்கம் என்ன அப்போ உங்களுக்கு வந்து இந்து கோயில் சொத்தை சூறையாடணும் இந்து இந்து கோயில் நகைகள் எல்லாம் வந்து சீரழிக்கணும் இந்து கோயில் வழிபாட்டு முறையெல்லாம் சீரழிக்கணும் நாசம் பண்ணணும் பாருங்க வெறும் இருந்த அர்ச்சனை கட்டணத்தை ரூபா அதுக்கு கிடையாது ஆக்கிருக்காங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆக்கி விட்டாங்களா தான் எனக்கு தெரியும் ஐந்து ரூபாய் இருந்த கூடிய அர்ச்சனை கட்டத்தை கட்ட அர்ச்சனை கட்டணம் வைக்கிறதே தப்பு நீங்க வந்து பக்தர்களுக்கு வந்து வழிபடுறதுக்கு நீங்க யாருங்க நீங்க பைன் போடுறது இதெல்லாம் அநியாயமா இல்லையா இதைத்தான் செய்துட்டு இருக்காங்க இந்த ஆட்சிக்கு பேர் வந்து என்ன இது இது இந்த விரோத ஆட்சி தேச துரோக ஆட்சி இது ஒன்றிய அரசுன்னு சொல்லி தமிழகத்தை தனியாக பிரிச்சுட்டு போனோம்னு சொல்லி முடிவு பண்ண கும்பல் இது இது சுதந்திரத்துக்கு அவன்டையும் போராடலை அப்போ போராடினவங்களாக இருந்திருந்தாங்க அந்த உணர்வாவது வந்திருக்கும் அதுவும் கிடையாது தேசபக்தி எப்படி வரணும் இவங்களுக்கு கிடையவே கிடையாது இவங்க எல்லாம் தேச துரோக கும்பல் இது பிரிவினைவாத கும்பல் தான் இன்னைக்கு வரைக்கும் வெள்ளைக்காரனுடைய அதே ஃபார்மெட்டில் இன்றைக்கி இருக்காங்க வெள்ளைக்காரனுக்கு சொம்பு தூக்குற வேலையை இன்றைக்கு வரைக்கும் அதே இதை திமுக அரசாங்கம் பண்ணிகிட்டு இருக்கு இந்த திராவிடியா மாடல அரசாங்கம் இருக்கு இவங்க என்னத்தை நல்லது பண்ணாங்க சொல்கிறீங்க நல்லதுன்னு எதாவது பண்ணாங்கன்னா சொல்லுங்கள் ஏதாவது ஒரு சாதனை ஒரே ஒரு விஷயம் பெண்களுக்கு வந்து நான் எந்த விஷயத்த எடுத்துடுங்க ஏதாவது ஒன்று இவங்க கரெக்டாக செய்தாங்க அப்படின்னு சொல்லு ஒரு அந்த காவிரி நீர் அங்கே இருக்குது யார் காங்கிரஸ் தானே ஒரே கூட்டணியில் தானே இருக்கீங்க அந்த காவிரி நீரை ஒழுங்காக வாங்கி கொடுத்தா டெல்டால உள்ள விவசாயிகள் எல்லாம் அதை பிழச்சிக்குவாங்க கருவத்தாருக்காக போயிருப்பாங்க அவ்வளவு ஒரு அஞ்சு ஏக்கர் அஞ்சு லட்சம் ஏக்கர் நிலத்துல விளை பொருட்கள் விளையாக போற காரணமே இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இன்னைக்கு வரைக்கும் அதுல அவங்க மேகதாது அணை கெட்ட போறேன்னு சொல்றான் கெட்ட கூடாதுன்னு சொல்றதுக்கு துப்பு இல்லை கெட்டுறதுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்த இந்த தமிழக முதலமைச்சர் அனுமதி கொடுத்தாச்சுன்னு சொல்லி அங்கே சிவகுமார் சொல்லிட்டு அடைக்கார் துணை முதலமைச்சர் கர்நாடகா துணை முதலமைச்சர் சொல்றாரு அதை மறுத்தே பேசலை இது வரைக்கும் பேசலை இப்படிப்பட்ட ஒரு துப்பு கேட்ட ஆட்சி இதில் என்னத்தை நீங்கள் நல்லதை கண்டுபிடிக்க முடியும் என்னத்தை நல்லது செய்வ அவங்க குடும்பத்துக்கு நல்லது செய்தாங்க முதல் ஒரு வருஷத்துல முப்பதாயிரம் கோடியே கொள்ளையடிச்சாங்க அதை சொன்னது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவருடைய ஆடியோ டேப்பு மூலமா அது அம்பலமாச்சுது அதனால அவரை பனிஷ்மெண்ட் கொடுத்து வேற துறைக்கு மிக மிகச்சிறந்த ஒரு நேர்மையான மனிதர் மிகச்சிறந்த ஒரு திறமையானவர் எல்லாம் சொல்லிவிட்டு அவரை வந்து நிதியமைச்சர் பதவியிலருந்து புடுங்கி தூர போட்டீங்க எத்தனை நீங்கள் செய்தீங்க அவர் என்ன சொன்னார் சபரிசனும் இவர் உதயநிதிகாரும் வந்து ஒரு வருஷத்துக்கு முதல் ஒரு ஆண்டுலேயே வந்து முப்பதாயிரம் கோடியே கொள்ளையடிச்சாச்சின்னு சொன்னார் உண்மையை சொல்லிவிட்டார் முதல் ஒரு ஆண்டு இல்லைன்னா மூன்று ஆண்டில் நீங்கள் லட்சம் கோடியே தாண்டி போயிருப்பீங்க நீங்கள் வரும்போது ஆட்சிக்கு வரும்போது இவங்க வரும்போது வந்து ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் கோடி கடன் தமிழக அரசினுடைய கடன் வந்து ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் கோடி இன்றைய நிலைமையில் அது ஒன்பது லட்சம் கோடியை நெருங்கி போயிட்டு இருக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி இவங்க கடனை ஏற்றிக்கிட்டே போறாங்க இதுதான் பெரிய சாதனை மக்களுக்கு எப்படி என்ன கிடைக்க போகுது எங்கெல்லாம் வந்து டாஸ்மாக் இல்லையா அங்கெல்லாம் திறந்தாச்சு தமிழ் பெண்கள் தாலி இருக்கக்கூடிய எண்ணிக்கையை கூட்டியிருக்காங்க தமிழன் வந்து வேலைக்கு போகாம நாசமா போறதுக்குள்ள வழி அவ்வளோக்கே திறந்து வச்சிருக்காங்க இதுதான் இவங்க செய்த சாதனை இதை தான் என்னால் சொல்ல முடியும்